ஆனா அப்படிங்கிற பொண்ணு கோல்ஃப் அப்படின்னு சொல்லப்படுற குழிப்பந்தாட்டத்துல அஞ்சு சுற்றுகள் விளையாடுறா. அவ வாங்கின குறைவான புள்ளிகள் எண்பது. கொஞ்சம் நல்லா தான் விளையாடுவா போல. அவ முதல் நாலு சுற்றுகள் அப்புறம் குறைவான புள்ளிகளை வாங்கின சுற்றுகளை சேர்த்து இங்க புள்ளி குறியீடு மூலியமா காட்டியிருக்காங்க. இந்த குறியீடுகளை வச்சு பார்க்கும்போது அவ பெற்ற குறைந்தபட்ச புள்ளி எண்பது தான். அவ மேலும் தொண்ணூறு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி ஆறு இந்த புள்ளிகளையும் வாங்கியிருக்கா. ஆனா முதல் சுற்றுல எண்பது புள்ளிகள் வாங்கியிருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அத அவ விதிமீறி விளையாண்டு வாங்கியிருக்கா. அத அப்புறமா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால அவ எண்பது புள்ளிகள் வாங்கின சுற்ற அவளோட புள்ளி விவர தொகுப்புல இருந்து நீக்கிட்டாங்க. வாய்மையே வெல்லுங்கிறத இப்ப ஆனா புரிஞ்சுகிட்டு இருப்பா. இங்க அந்த எண்பது புள்ளிகள் நீக்கப்பட்டதை நம்மால கண்கூட பார்க்க முடியுது. அப்படின்னா நம்ம கிட்ட மீதமாய் இருக்கிறது நான்கு சுற்றுகளோட புள்ளிகள் மட்டும்தான். நீக்கப்பட்ட புள்ளியோட மதிப்பு சராசரி மற்றும் இடைநிலை மதிப்புகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துமா? சராசரி அப்படிங்கிறத மீன் அப்படின்னும் இடைநிலை அப்படிங்கிறத மீடியன் அப்படின்னும் ஆங்கிலத்துல சொல்றதுண்டு. இப்போ முதல்ல இடைநிலைய பார்க்கலாம். இடைநிலைனா என்ன? ஆங்கிலத்துல மீடியன்னு சொல்லக்கூடிய இடைநிலை அப்படிங்கிறது ஒரு எண் தொகுப்புல இருக்கக்கூடிய நடு எண். இப்ப இந்த எண் தொகுப்புல அஞ்சு எண்கள் இருக்கு. இப்போ இதுல இடைப்பட்ட எண் அப்படிங்கிறது இடது பக்கமா இரண்டு புள்ளிகளையும் வலது பக்கமா இரண்டு புள்ளிகளையும் கொண்ட ஒரு எண்ணா இருக்கும். அப்படின்னா இதோட இடைநிலை தொண்ணூத்தி ரெண்டு. அத ஆங்கிலத்துல மீடியன் நைன்டி டூ அப்படின்னு எழுதியிருக்கேன். இப்ப இந்த தொகுப்புல ஒரு எண் நீங்களா நாலு எண்கள் மட்டும்தான் இருக்குது. இதோட இடைநிலை என்ன? நாலு அப்படிங்கிறது ரெட்டைப்படை எண் இல்லையா? இந்த மாதிரி ரெட்டைப்படை எண்களோட இடைநிலைய எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்க நடுவுல ரெண்டு புள்ளிகள் இருக்கா? அதாவது தொண்ணூத்தி ரெண்டு அப்புறம் தொண்ணூத்தி நாலு. இந்த மாதிரி மையத்துல ரெண்டு புள்ளிகள் வந்துருச்சுன்னா அதோட சராசரியை கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு எண்களோட கூடுதலோட பாதி தான் இடைநிலை.
அப்படின்னா இங்க இடைநிலை அப்படிங்கிறது மீண்டும் தெளிவுபடுத்துறேன், தொன்னூற்று ரெண்டு அப்புறம் தொன்னூற்று நாலு இவற்றோட இடைநிலை அப்படிங்கிறது ரெண்டுக்கும் இடைப்பட்ட எண்ணான தொன்னூற்று மூணு. அப்படின்னா மீடியனான இடைநிலை தொன்னூற்று மூணு. இப்போ ரெண்டு இடைநிலையையும் ஒப்பிடும்போது நீக்கப்பட்ட புள்ளியோட மதிப்பால இடைநிலை அதிகரிச்சு இருக்கிறத பார்க்கலாம். இத இதோ இங்க குறிச்சிக்கலாம். இடைநிலை அதிகரிச்சு இருக்கு. இப்போ மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய சராசரியோட மதிப்புகளை கண்டுபிடிப்போம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு தொகுப்புல இருக்கக்கூடிய குறைந்தபட்ச எண்ணை நீக்கும்போது அந்த தொகுப்போட சராசரியானது முந்தைய சராசரியை விட அதிகமா ஆகும். இத நான் கணக்கிடாம தான் சொல்றேன். ஆனா என்னால உறுதியா சொல்ல முடியும், நீக்கப்பட்ட எண்ணால புதிய சராசரி நிச்சயமா உயரும். இது ஒன்னும் பெரிய மாயமோ மந்திரமோ கிடையாது, இது ஒரு உள்ளுணர்வு தான். அதே போலத்தான் ஒரு எண் தொகுப்புல இருக்கக்கூடிய பெரிய எண்ணை நீக்கிட்ட அந்த தொகுப்போட சராசரி நிச்சயமா குறையும். ஏன்னா நீக்கினது பெரிய எண் இல்லையா, அதனால உறுதியா அதோட சராசரி குறையும். அதே போலத்தான் நீக்கப்பட்டது சின்ன எண்ணா இருந்துச்சுன்னா அது அந்த தொகுப்போட சராசரிய அதிகரிக்கவே செய்யும். எது எப்படி இருந்தாலும் நாம கணித முறைப்படி இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும் இல்லையா? சரி, இப்போ அத கணக்கிடலாம். எண்பது கூட்டல் தொண்ணூறு கூட்டல் தொன்னூற்று ரெண்டு கூட்டல் தொன்னூற்று நாலு கூட்டல் தொன்னூற்று ஆறு, இதுதான் நம்மளோட தகவல் புள்ளிகள். ரெண்டு கூட்டல் நாலுங்கிறது ஆறு, ஆறு கூட்டல் ஆறுங்கிறது பன்னெண்டு. ரெண்டை இங்க போட்டு ஒன்ன மேல கொண்டு போகலாம். ஒன்னு கூட்டல் எட்டுங்கிறது ஒன்பது, அப்புறம் ஒன்பது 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 ஒன்பது, மொத்தமா அஞ்சு ஒன்பதுகள் இருக்கு. அஞ்சு பெருக்கல் ஒன்பதுங்கிறது நாற்பத்து அஞ்சு. அப்போ இதோட மதிப்பு நானூற்று ஐம்பத்து ரெண்டு. இதுதான் ஆனா அஞ்சு சுற்றுகள்ல பெற்ற புள்ளிகளோட கூடுதல். இதை நாம இப்போ மொத்த சுற்றுகளால வகுக்கணும். அப்படின்னா நானூற்று ஐம்பத்து ரெண்டு வகுத்தல் அஞ்சு. அஞ்சால வகுக்கும் போது முதல் எண் நாலு அஞ்சை விட சின்னதா இருக்கிறதுனால நாற்பத்து அஞ்சு அப்படின்னு எடுத்துக்குவோம். ஒன்பது பெருக்கல் அஞ்சு சமம் நாற்பத்து அஞ்சு. அப்படின்னா நாற்பத்து அஞ்சு கழித்தல் நாற்பத்து அஞ்சு பூஜ்ஜியம் தான்.
இப்ப மேலே இருக்கக்கூடிய ரெண்டை கீழே இறக்குவோம். ரெண்டுல அஞ்சு பூஜ்ஜியம் முறை தான் இருக்கு. அதனால பூஜ்ஜியம் மற்றும் ரெண்டு கழித்தல் பூஜ்ஜியம் ரெண்டு தான். மீதி ரெண்டு இருக்கு. இனி சராசரிய இதோ இப்படி எழுதலாம். மீன் அப்படின்னு சொல்லப்படுற சராசரி தொண்ணூறு மற்றும் ரெண்டின் கீழ் அஞ்சு. நான் தெரியாம ஒன்பதுன்னு எழுதிட்டேன். இது ஒன்பது கிடையாது, தொண்ணூறு ரெண்டின் கீழ் அஞ்சு. படத்துல சராசரி இதோ இங்க இருக்கு. அதாவது இந்த புள்ளிங்களுக்கு இடையில இருக்கு. சரி, இப்போ குறைஞ்சபட்ச புள்ளி நீங்களா வரக்கூடிய சராசரிய பார்க்கலாமா? இங்க தொண்ணூறு கூட்டல் தொண்ணூற்று ரெண்டு கூட்டல் தொண்ணூற்று நாலு கூட்டல் தொண்ணூற்று ஆறு, இது எல்லாத்தையும் கூட்டணும். ரெண்டு கூட்டல் நாலு கூட்டல் ஆறு சமம் பன்னெண்டு. நாலு ஒன்பதுகளையும் அப்புறம் ஒரு ஒன்னையும் கூட்டினா முப்பத்து ஏழு. இப்போ முன்னூற்று எழுபத்து ரெண்ட நாலால வகுக்கணும். ஏன்னு புரியுதா? ஒரு புள்ளி நீக்கப்பட்டதுனால அஞ்சுக்கு பதிலா நாலு. சரி, இப்ப நாம நாலால வகுப்போம். முப்பத்தி ஏழு நாலால வகுப்படும் அப்படிங்கறதுனால ஒன்பது முறை நாலு முப்பத்து ஆறு. முப்பத்தி ஏழுல முப்பத்து ஆறை கழிச்சிட்டா ஒன்னு கிடைக்கும். மேலே இருக்கக்கூடிய ரெண்டை கீழே இறக்கிட்டா இது முழுமையா வகுப்பட்டுடும். மூணு முறை நாலு பன்னெண்டு தானே? இப்ப பாருங்க, மீதி இன்றி வகுப்பட்டுடுச்சு. இப்போ இந்த தொகுப்போட சராசரி அப்புறம் இடைநிலை இது ரெண்டுமே தொண்ணூற்று மூணு தான். இங்க சராசரி தொண்ணூற்று மூணு, இடைநிலையை பார்த்தா தொண்ணூற்று ரெண்டுல இருந்து தொண்ணூற்று மூணா உயர்ந்திருக்கு. சராசரி தொண்ணூறு ரெண்டின் கீழ் அஞ்சுல இருந்து தொண்ணூற்று மூணா அதிகரிச்சு இருக்கு. அப்படி பார்த்தா சராசரி இடைநிலையை காட்டிலும் அதிகரிச்சு இருக்கு. ரெண்டுமே அதிகரிச்சு இருந்தா கூட சராசரி கொஞ்சம் அதிகமாவே கூடியிருக்கு. இந்த எண்ணானது இவை எல்லாத்துல இருந்தும் குறைவானதா இருக்கு. அதனாலதான் இந்த எண் நீக்கப்படும் போது சராசரி கணிசமா அதிகரிக்கும். இப்போ இந்த கேள்விக்கான சில விடைகளை கீழே கொடுத்திருக்கிறாங்க. அதை நாம இப்ப தேர்வு செய்யலாம். முதல்ல சராசரி மற்றும் இடைநிலை ரெண்டுமே குறையும். இல்ல இல்லையா? நிச்சயமா ரெண்டுமே குறையாது. அப்படின்னா இது தப்பு. சராசரி மற்றும் இடைநிலை ரெண்டுமே குறையும். இது தப்பு. சராசரி மற்றும் இடைநிலை ரெண்டுமே அதிகரிக்கும். ஆனா சராசரி இடைநிலையை காட்டிலும் கூடுதலா அதிகரிக்கும். இதுதான் சரியானது இல்லையா? மிகச் சரி.
சராசரி தொண்ணூறு ரெண்டின் கீழ் அஞ்சுல இருந்து, அப்படி இல்லைன்னா தொண்ணூறு புள்ளி நாலுல இருந்து தொண்ணூற்று மூணா அதிகரிச்சு இருக்கு. இடைநிலையை பொறுத்த வரைக்கும் அது ஒரே ஒரு மதிப்பு தான் கூடியிருக்கு. அப்படின்னா இதுதான் சரியானது.